வணக்கம் நண்பர்களே. குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்க இருக்கிறோம். காலபுருஷனின் எட்டாம் வீடாகிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்திற்கும் உடைய குரு பகவானானவர் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிசாரமாக பயிற்சியாகி அங்கு உச்சம் பெறுவதினால் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை தருகிறார் என்று பார்க்க இருக்கிறோம். வருகிற ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த குரு பகவான் அதிசார பயிற்சியாகி அங்கு உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு அபரிவிதமான பலன்களை தர இருக்கிறார் நண்பர்களே. குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு வந்து உச்சம் பெறுவதினால் உங்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு தர இருக்கிறார் நண்பர்களே. அதுபோல உங்கள் முன்னோர்களின் தர்ம காரியங்கள் உங்களை காத்து நிற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீங்க பெறீங்க. இப்போது நீண்ட தூர பயணங்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் நீங்க புகழ் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதையும் இந்த ஒன்பதாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு தருகிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பதில் இருந்து உங்கள் ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதினால் தெய்வ அருள் மற்றும் குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கப் பெறுவீர்கள் நண்பர்களே. அங்கு உங்க ராசிநாதன் ஐப்பசி பத்தாம் தேதிக்கு மேல் வரும்பொழுது உங்கள் ராசிநாதனை ஐந்தாம் பார்வையாக குரு பார்ப்பதினால் நீங்க நினைச்சதை அடையக்கூடிய ஒரு துணிச்சல் உங்களுக்குள்ள கிடைக்கும். அதே போல நிலமங்கள யோகம், குருமங்கள யோகம் சொல்லுவாங்க. பூமி லாபம் மற்றும் செய்யும் காரியங்களில் வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பு. குழந்தைகள் மூலமான ஒரு தன வரவு, குழந்தைகள் மூலமான ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி இந்த குருவின் ஐந்தாம் பார்வை உங்களுக்கு கொடுக்கிறார் நண்பர்களே. அதுபோல உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தை குருவின் சமசப்தம பார்வை பார்ப்பதினால் தகவல் தொடர்பு மூலமான ஆதாயத்தை நீங்கள் எடுக்கும் சிறிய முயற்சிகள் கூட பெரிய அளவு வெற்றிகள் தரும் ஒரு அமைப்பையும் குருவின் ஏழாம் பார்வை உங்களுக்கு தருகிறார் நண்பர்களே. மூன்றாம் இடங்கிறது சகோதரஸ்தானம். அந்த சகோதரஸ்தானத்தை பார்ப்பதினால் சகோதர பலம் கூடும் நேரம் இது.
மூன்றாம் இடம் பயணங்களை பயணங்களை குறிக்கும், சிறிய பயணங்கள். அதே போல பயணங்களினால் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஐடி துறைகளில் இருப்பவர்களுக்கு இடமாற்றத்தினால் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதையும் இந்த சமசப்தம பார்வை மூன்றாம் இடத்தை பார்ப்பதினால் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தருகிறார் நண்பர்களே. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பதினால், மீன ராசியை தன்னுடைய ராசியே பார்ப்பதினால் அந்த புத்திரஸ்தானம் வந்து புனிதமாகிறது நண்பர்களே. இவ்வளவு நாள் குழந்தை பாக்கியமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள். அதே போல வந்து குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்படும். நீங்க பிள்ளைகளுக்காக எடுக்கக்கூடிய கல்வி முயற்சி வெற்றி தரும் ஒரு அமைப்பு. உங்களுக்கு உழைப்பில்லா வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கலைத்துறையினருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும் ஒரு வாய்ப்பு. இவை எல்லாமே இந்த குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு கொடுக்கிறது நண்பர்களே. மற்றும் குலதெய்வ ஆசீர்வாதத்தினாலும் தெய்வ அனுகிரகத்தினாலும் நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களிலும் அனைத்திலும் ஒரு வெற்றி வாய்ப்பை தர தருகிறார் இந்த குருவின் அதிசார பயிற்சி பலன். மொத்தத்தில் இந்த குருவினுடைய அதிசார பயிற்சியானது உங்களுக்கு அற்புதமான நல்ல பல விஷயங்களை இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்களில் தன்று பணம் புரளக்கூடிய அமைப்பையும் தளலாபத்தையும் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆகிய அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு அற்புதமாக தருகிறார் நண்பர்களே. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு பதிவில் சந்தி.